திருவிழா காலங்களில் பார்த்தால் பத்து நாள் திருவிழா என்றால் அது சைவ கோயில், வைணவ கோயில், முருகப்பெருமான் கோயிலில் எல்லாம் பெருமானை தேரில் வைத்துக்கொண்டு, இல்லையென்றால் சப்பரத்தில் வைத்துக்கொண்டு, தோளிலே தூக்கி கொண்டு அந்த நாலு வீதிகளிலே வலமாக வருவார்கள். பத்து நாள் திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் ஏறி பெருமான் வந்து காட்சி தருவான். எதற்கு அந்த காட்சி என்று கேட்டால், இந்த தெருவிலே இருந்த ஒருவன் முப்பது ஆண்டு காலம் வந்து என்னை வழிபட்டான், எனக்கு எல்லாம் செய்தான், திருப்பணிகள் செய்தான், இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டு வீட்டிலே கிடக்கிறான், கோயிலுக்கு நடந்து வந்து என்னை தரிசிக்க முடியவில்லையேன்னு வாடிக்கிடக்கிற அவனை நாற்பதாண்டு எனக்கு பணி செய்தவனுக்கு காட்சியை அவன் வீட்டு வாசலில் சென்று நான் தருகிறேன் என்கிற கருணையை காட்டத்தான் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. ஒரு ஒரு வீடா வந்து நிற்பான். அந்தந்த வீட்டிலேருந்து கொண்டு போய் ஒரு பிரசாதத்தட்டு நீட்டுவாங்க, அர்ச்சனை காட்டுவார்கள், வாங்கி உடைத்து தீபாராதனை காட்டி கொண்டு வந்து தருவார்கள். தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கேன்னு சொன்ன மாதிரி நம்முடைய உள்ளத்து கோயிலுக்குள்ளே பெருமான் எழுந்தருளி வருவான் என்பது தத்துவ பொருள்.